வணக்கம் குட்டீஸ் ஐந்து ஓடி விளையாடு பாப்பா பார்க்கலாமா ஓடி விளையாடு பாப்பா ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பா

என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா சாதிகள் இல்லை அடி பாப்பா சாதிகள் இல்லை அடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதிக்கல்வி நீ படி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் சுப்பிரமணிய பாரதியார் இப்ப சேர்ந்து பார்க்கலாமா ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா சாதிகள் இல்லை பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்ல பாவம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் ஓகே குட்டீஸ் இதோட இந்த வீடியோ முடிங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பை